உணவை வீணடிக்காதீர். ஹாய் வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், ஒரு சூப்பரான நல்லா சுட சுட இதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஒரு டெலிஷியஸான ஒரு போண்டா ஒன்று செய்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த போண்டா செய்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைசூர் போண்டா, மங்களூர் போண்டான்னு சொல்லுவாங்க. இது செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு அகலமான கிண்ணத்தில் ஒரு 2 கரண்டி மைதா எடுத்துக்கிறோம். ஒரே கரண்டியாக, அதே கரண்டியால் 2 கரண்டி, இந்த மாதிரி கரண்டியால் 2 கரண்டி மைதா எடுத்துக்கோங்க. மைதா எடுத்த பிறகு அதே கரண்டியால் 2 கரண்டி அரிசி மாவு, 2 கரண்டி எடுத்துங்க. நல்ல அரிசி மாவாக எடுத்துங்க. இந்த மாதிரி 2 கரண்டி அரிசி மாவும் இதில் எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். நல்ல டெலிஷியஸான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான நம்ம அரிசி மாவு மைதா மாவும் எடுத்துட்டோம். இதுக்கு தேவையான மோர் ஒரு சொம்பு எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு அரை லிட்டருக்கிட்ட எடுத்து வச்சுங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாயை நல்லா தூளாக நறுக்கி எடுத்து வச்சுங்க. இந்த மாவில் பார்த்திங்கன்னா நம்ம மைதா மாவு 2 கரண்டியும் அரிசி மாவு 2 கரண்டியும் எடுத்திருக்கோம். அதில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், முழு ஜீரகம் சேர்த்துங்க. அரை டீஸ்பூன் வந்து முழு ஜீரகம் நல்லா நறுமணமாகவும் இந்த போண்டாவுக்கு டேஸ்ட்டும் இருக்கும். அதே போல் அரை டீஸ்பூன் மிளகு, கருப்பு மிளகும் முழு மிளகாக சேர்த்துங்க. உடச்சியும் சேர்த்துக்கலாம், இந்த இடிச்சும் மிளகு ஜீரகத்தை இடிச்சும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மிளகும் ஜீரகம் தான் இந்த போண்டாவுக்கு ஹைலைட்டான டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு போட்டுருங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்த பிறகு இதுக்கு ஆப்ப சோடா அதே போல் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருங்க. ஆப்ப சோடா போட்டிங்கன்னா நல்லா பஃப்லியாக நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். இந்த போண்டா பார்த்திங்கன்னா இறுக்கம் இல்லாமல் இருக்கும், நல்ல ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக ஆப்ப சோடா வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகு ஜீரகத்தோடு நம்ம கொத்தமல்லி தழை வந்து ஒரு கொத்து நல்லா தூளாக இலையை மட்டும் அரிஞ்சு வச்சுருக்கோம். அதுபோல் கருவேப்பில்லை ஒரு கொத்தை நல்லா தூளாக நறுக்கி வச்சுங்க. அதுபோல் ஒரு பச்சை மிளகாய் நல்லா தூளாக நறுக்கி இதில் சேர்த்துங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இந்த மைதா மாவு, அரிசி மாவு இதோட மிளகு ஜீரகத்தோடு சேர்த்து இதை நல்லா உப்பு சேர்த்து ஆப்ப சோடா போட்டு இந்த மாதிரி இதை நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
நல்லா மிக்ஸ் ஆகிடணும். மாவோடு ஒன்றுக்கு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ளஃபியாக நல்லா பார்த்திங்கன்னா பந்து மாதிரி வரும். உங்களுக்கு இவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்து இந்த மாவு பிசையக்கூடாது. தண்ணி சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா அதோடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி போயிடும். அந்த டேஸ்ட்டு வரவே வராது. இப்போ நம்ம மோர் எடுத்து வச்சுருக்கோம், ஒரு அரை லிட்டர் மோர். அந்த மோரை நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். எல்லா மோரையும் சேர்த்து பார்த்திங்கன்னா அப்படியே பஜ்ஜி மாவு மாதிரி கரைச்சிடக்கூடாது. கையால் எடுத்து போடுற அளவுக்கு இருக்கணும். அதனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மோரிலேயே தான் கரைக்கணும். மோரிலேயே கரைக்கணும். மோரிலேயே இதை பார்த்திங்கன்னா அந்த அரிசி மாவு இதோடு கரைக்கும் போது இது நல்லா வாசமாகவும் இருக்கும். அதே டைமில் நல்லா பார்த்திங்கன்னா பந்து மாதிரி வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப டெலிஷியான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு டீ போடுற நேரத்தில் இதை நம்ம உடனே செஞ்சிடலாம். நல்லா சுட சுட டீயோடு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு கேட்குற அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி இருக்கணும். அந்த பேஸ்ட்டு பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்து போடலாம். இந்த மாதிரி எடுத்து இந்த மாவை ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்ருங்க. இப்போ நல்லா மாவை விஸ்க் வச்சு நல்லா பார்த்திங்கன்னா கலக்கி விட்டுட்டோம். நல்லா பிசைஞ்சு விட்ருக்கோம். அதை விஸ்கால் நல்லா கலக்கி விட்ருக்கோம். இப்போ அது வந்து கையால் எடுத்து போடுற அளவுக்கு இருக்கும். இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி வச்ச பிறகு நம்ம ஒரு அகலமான கடாயை அடுப்பில் வச்சுக்கிறோம். அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சு வச்சுக்கோங்க. அந்த கடாய் சூடு வந்தோடனே அதில் நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா வேறு எந்த எண்ணெய் வேணுமாலும் ஊற்றிக்குங்க. இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன்னா இது நல்லெண்ணெயில் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் எதுவோ அதை நீங்கள் சேர்த்துங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடு வந்தோடனே இந்த மாதிரி இது பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். இப்போ நம்ம தண்ணியை தொட்டுக்கிட்டு இந்த மாவை எடுத்து, இந்த போண்டா மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே எடுத்து அந்த எண்ணெயில் நல்லா சூடு வந்த எண்ணெயில் அப்படியே கிள்ளி விடுங்க. இப்படி எடுத்து கிள்ளி விட்டுற வேண்டியதுதான். கிள்ளி விட்டிங்கன்னா அது ரவுண்ட் ரவுண்டாக வரும். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. அந்த அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுங்க. ஏன்னா அப்புறம் மேலே வெந்து போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால இதை என்ன செய்கிறீங்கன்னா அந்த அடுப்பை குறைச்சிருக்கட்டும். நல்லா ஃபஸ்ட்டு ஹீட்டான பிறகு அடுப்பை குறைச்சி வச்சு இந்த போண்டாவை இது மாதிரி எடுத்து கிள்ளி விடுங்க. இந்த மாவை எடுத்து இது மாதிரி கிள்ளி விடுங்க. இது ரொம்ப போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எதையுமே செய்ய தெரியாதவங்க கூட இதை பண்ணிடலாம். அந்த அளவுக்கு இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும், இது பொரிக்கும் போதே நல்ல வாசமாகவும் நல்ல நறுமணமாகவும் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டீயோட சாப்பிடும்போது அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். அது போல் பார்த்திங்கன்னா இதுக்கு தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி இந்த போண்டாவுக்கு மாவை எடுத்து கிள்ளி விட்ட பிறகு அதை நல்லா ஒரே மாதிரி கலரிங்காக அது வெந்து வரணும். அதுக்காக நம்ம அதை பரட்டி பரட்டி விடணும்.
அதை நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்கிட்டே வரணும். இது நல்லா போட்ட உடனே பார்த்திங்கன்னா உப்பி மேலே பந்து மாதிரி வந்துடும், ப்ளஃபியாக வந்துடும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த சூடோடு சாப்பிடும்போது மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம அந்த மாவை வந்து போண்டாவை நம்ம அப்படியே எல்லாம் ஒரே மாதிரி வெந்து வரணும். அதுக்காக அதை பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் அது ஒரே கலராக ஒரே ஈவனாக வெந்து வரும். இப்போ நமக்கு அற்புதமாக இந்த போண்டா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி எடுத்து அதை எண்ணெயெல்லாம் உதறிடுங்க. எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. ஒரு ஜல்லடை பாத்திரத்தில் போட்டு அதில் எடுத்து வச்சிங்கன்னா, இந்த மாதிரி ஜல்லடை பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. அதில் இருக்க எண்ணெயெல்லாம் சுத்தமாக வடிஞ்சிரும். இதில் எண்ணெய் பிசு பிசுப்பு தன்மை இருக்காது, நல்லா ட்ரையாக இருக்கும். அதோட நல்லா நறுமணமாக இருக்கும். இந்த மாதிரி மைசூர் போண்டா, மங்களூர் போண்டா போட்டு இங்கே வீட்டிலையே டீ போடுற டயத்துலேயே இந்த மாதிரி செஞ்சு எடுத்து குயிக்காக ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக பசங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது அற்புதமாக நமக்கு ரொம்ப அட்டகாசமாக டெலிசியஸாக நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் மங்களூர் போண்டா ரெடி ஆகிடுச்சு. நல்லா நறுமணமாக இருக்கும். இதுக்கு வந்து கட்டி சட்னி, தேங்காய் சட்னி வந்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுட சுட சாப்பிடணும். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பதத்தாப்புல போயிடும். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு போண்டா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அதோட நீங்களும் எங்கள் போண்டாவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு, இந்த போண்டாவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த போண்டா எடுத்து உடச்சிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை அப்படியே இந்த கட்டி சட்னியில் நினச்சி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் போண்டா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.